இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இப்ப இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ இல்ல பார்ட்னர்ஸ் கூட வந்து ஹாய் பாய் சொல்றதே ரொம்ப கம்மியாயி போச்சு.
கரெக்ட். பேசுறதே கம்மியாயிடுச்சு.
ஆமா. கண்ண பார்த்து கண்ண பார்த்து பேசுறதே வந்து குறைஞ்சு போச்சு.
ஆமா.
எங்க லைஃப்ல அதுக்கான இடமே நாங்க குடுக்கவே இல்ல.
இந்த பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இந்த ஹேர் ஸ்டைல் வேண்டாம், இன்னைக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோ, அதுவுமே வந்து சொல்லுவாங்க.
அழகு.
இப்ப செல்லம்மா இல்ல செல்லம்மா உனக்கு ஒயிட் ஷர்ட் தான் செல்லம்மா அழகு, அதனால நீ ஒயிட் ஷர்ட் போட்டுக்கோ.
ம்.
ஓகே நான் ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிறேன். இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே பெட்ரூம் போகும்போது ஃபோன் எடுத்துட்டே போக மாட்டோம். எங்க ஃபோன் ஹாலில் தான் இருக்கும்.
ஓகே.
அது எந்த காரணத்துக்கு கொண்டு வரவே வராது.
இப்ப அஸ்வின் இதெல்லாம் பார்த்துட்டு, என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசினே இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாரா என்னைக்காவது?
நெறைய ஃபீல் பண்ணுவான்.
அவன் எங்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான். உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னுவான். டாடி மாதிரி நீ லைஃப் என்ஜாய் பண்ணணும்னா டாடி மம்மி எப்படி பாத்துக்கிறோம் அந்த மாதிரி நீ உன் ஒய்ஃபை பாத்துக்கணும் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அவன் அதுக்கும் மேல ஒண்ணு சொல்லுவான், டாடி நீயாச்சும் மம்மி ரெண்டு வேளை சமைக்க வைக்கிற டாடி, நான் என் ஒய்ஃப் அது கூட பண்ண விட மாட்டேன்.
ஆ. <laughs>
இந்த மாரி நாங்க சோசியல் மீடியால இருக்கும்போது, எங்க அப்பாவே வந்து "என்னடா இவ்ளோ வயசாகி போச்சு, ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருக்க, எல்லாம் பார்க்குறாங்க கேவலமா இருக்குடா."
எவ்ளோ ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. என்ன உங்க டாடி இப்படி சொல்லிட்டாரு?
அப்படின்னு எங்க அப்பா அப்படி சொல்லியிருந்தாரு இப்போ. இப்போ வந்து சொன்னாருன்னு வச்சுக்கங்களேன், நான் வந்து சொல்லுவேன். நான் மட்டும் ஆடலப்பா, இது பாருப்பா எவ்வளோ பேர்.
சோ
இல்ல ஆக்சுவலா அவர் கருப்பா இருக்காருங்கிறத இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது.
நானே சொல்லவே இல்லையே. அது கமெண்ட்ஸ்ல.
இல்ல இந்த கமெண்ட் இல்ல அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. பொண்ணு பார்க்க வந்த நாள்ல இருந்து அந்த ஒரு விஷயம் என் மைண்ட்ல கிடையவே கிடையாது. ஏன்னா எனக்கு அவரோட மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவரை மாதிரி ஒருத்தர் எனக்கு கிடைக்கவே மாட்டாருங்கிறது என்னோட மைண்ட்லயும் சரி என்னோட மனசுலயும் சரி 200% ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. நான் அதோட தான் வாழறேன், இந்த கலரோட நான் வாழவே இல்லை. ஸோ அஸ்வின் வந்து அவனுக்கு காசு வேணும்னா எனக்கு தான் ஃபோன் பண்ணுவான்.
ஆனா, அவனுடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஓகே இவங்க வந்து அவனுடைய பாக்கெட் மணியா 10,000 குடுப்பாங்க. அது எப்போ செலவாகும்?
வா. இப்ப யோசிப்பாங்க கீழ கமெண்ட்ல வந்து பாக்கெட் மணியே 10,000 அப்படின்னா.
ம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
எப்படி உங்களால மட்டும் உங்க லவ்வ வந்து அப்படியே யங்காவே வச்சுக்க முடியுது உங்க 2 பேரால? இந்த காதல எப்படி நீங்க அப்படியே பொங்கிட்டே இருக்கீங்களே எப்படி அப்படின்னு கேக்குறாங்க.
இதுக்கு
ஒரு ஒரு குட்டி குட்டி விஷயம்தான், ஃபாலோ பண்ணா நல்லா தான் இருக்கும்.
ப்ளீஸ் சொல்லுங்களேன். தயவு செய்து சொல்லுங்க. யூஸ் ஆகும் எங்க எல்லாருக்கும்.
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிடுறேன் பாருங்க சிஸ்டர்.
ஆ.
மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, understanding and communication ஓகேங்களா?
Okay. Understanding communication.
இது 2 மட்டும் இருந்தாவே போதும்.
Okay, okay. Ah.
Sorry to say this, இப்ப இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ இல்ல பார்ட்னர்ஸ் கூட வந்து ஹாய் பாய் சொல்றதே ரொம்ப கம்மியாயி போச்சு.
கரெக்ட்.
ஓகேங்களா?
பேசுறதே கம்மியாயிடுச்சு.
ஆமா. கண்ண பார்த்து கண்ண பார்த்து பேசுறதே வந்து குறைஞ்சு போச்சு.
ஆமாமாம்.
பட் எங்க லைஃப்ல அதுக்கான இடமே நாங்க குடுக்கவே இல்ல.
ஓகே.
நாங்க அவ்ளோ கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சோம். வீட்ல இருக்கும்போது இந்த கேட்ஜெட்ஸ்லாம் ஓரம் கட்டிட்டு நாங்க 2 பேரும் தனியா இருந்தா கூட உட்கார்ந்து அவ்ளோ பேசுவோம்.
ஓ!
நெறைய விஷயங்கள பேசுவோம் நாங்க.
என்ன பேசுவீங்க அப்படி?
எங்களுடைய லைஃபு, சொந்தக்காரங்க கத, அஸ்வின பத்தி, காசிப்ஸு, அதுக்கப்புறமா சோசியல் மீடியா பத்தி பேசுவோம்.
ஆ. காசிப்ஸ். <chuckles> ஆ.
நெறைய பேசுவோம். இந்த மாரி பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு எது மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஏ. ம்.
அப்புறம் எது புடிக்காது.
ஓகே.
இந்த மாதிரியான நெறைய விஷயங்கள் ஏன்னா இந்த புடிக்குது, புடிக்கலன்றது வந்து பார்த்தீங்கன்னா, it's not a constant.
ம்.
Day by day மாறும் மாறும்.
ம், ம். ம், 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 ம்.
அவங்க பேசும்போது எனக்கு தெரிய வரும், அப்பா ரொம்ப செல்லமா டயர்டா இருக்காங்க இன்னைக்கு. ஓகே டின்னருக்கு வெளில போலாம்.
ம்.
அப்படிங்கும்போது டின்னர் ஓகேம்மா அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ்.
ஆ. <laughs> அது நீங்க கண்டுபிடிச்சிருவாங்க ரியாக்ஷன்லயே.
அது ஒரு ஜாலி. ஆமா. வந்துரும், வந்துரும்.
ஆ, நைஸ்.
நான் வந்து ரொம்ப கம்மி. ஆனா இவங்க தான் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓ! அப்படி.
என்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன வச்சுட்டு எனக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லன்றத டிசைட் பண்ருவாங்க.
அது எப்படி அத கண்டுபிடிப்பீங்க? ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருக்குமா?
ஃபோன்ல அந்த டோன்லயே கண்டுபிடிச்சிருவேன்.
ஓ! ஓகே.
அதிலேயே தெரிஞ்சிரும்.
அந்த லவ்.
இன்னைக்கு அப்படியே அந்த கூப்பிடுற டோன்லயே அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறது தெரிஞ்சிரும்.
ம். ம்.
அது நம்ம இன்வால்வ்மென்ட்டோட வந்துட்டு நம்ம பேசும்போது தான் வந்து அது புரியும். குட்டி குட்டி அப்ரிசியேஷன்ஸ் லைஃப்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நைஸ்.
நான் எப்ப ட்ரெஸ் பண்ணாலுமே அவ்ளோ அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்.
இது வந்து வீடியோ பர்ப்பஸோ இல்ல அந்த மாதிரி அது எதுவுமே கிடையாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸிங்கா இருந்தாலும் சரி, ஒரு சுடி போட்டாலும் சரி, ஒரு சாரி போட்டாலும் சரி, கண்டிப்பா அவங்களோட அப்ரிசியேஷன் இருக்கும். அட் the same time இது நல்லா இல்லப்பா, இத போடு இது நல்லா இருக்கும். அந்த மாதிரியான விஷயமும் சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த பூ வாங்கிட்டு வந்து குடுக்கறது, இந்த ஹேர் ஸ்டைல் வேண்டாம், இன்னைக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோ, அதுவுமே வந்து சொல்லுவாங்க.
அழகு.
ஆமா. இன்னைக்கு இந்த காஸ்டியூம்க்கு இந்த ஜுவல்ஸ் சூட் ஆகல, இந்த மாதிரி போட்டுக்கோ. இன்னைக்கு இந்த ஹேர் ஸ்டைல் இவங்க தான் டிசைட் பண்ணாங்க.
ஓ! ஓகே.
இப்போ புதுசா நேர் வகுடு எடுக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அதையுமே இல்ல இல்ல நீ எப்பவும் வர மாதிரி இந்த மாதிரியே வா. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, வேண்டாம் அப்படி சொல்லுவாங்க.
<laughs> ம்.
ஒவ்வொரு விஷயமும் இப்ப செல்லம்மா இல்ல செல்லம்மா உனக்கு ஒயிட் ஷர்ட் தான் செல்லம்மா அழகு. அதனால நீ ஒயிட் ஷர்ட் போட்டுக்கோ.
ம்.
ஓகே நான் ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போதே என்னோட டயர்ட்னஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
ம்.
இன்னைக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு வரும்போது கால் பண்ணும்போதே, நான் காலைல இதெல்லாம் பண்ணேன். எனக்கு இந்த இந்த ஒர்க்லாம் இருக்கும்போதே அவங்க கெஸ் பண்ணிருவாங்க. அப்ப இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க டயர்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப வீட்டுக்கு வந்துட்டு நைட்டுக்கு என்ன டின்னர் அப்படின்னும் போது நான் ஒரு பிளான் வச்சிருப்பேன்.
ம்.
வாயேன் இன்னைக்கு நம்ம ஜாலியா வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் அப்படி சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப போகும்போது பேசிட்டே போவோம்.
ம்.
டின்னர்ல சாப்பிட்டுட்டே பேசுவோம். ஸோ நிறைய பேசுறது வந்து நிறைய.
இல்ல அதுதான்.
ரொம்ப அழகு அதுதானே. ஆ.
அது அது மட்டும் தான் நான் ஒரு ஒரு மிஸ்ஸிங் ஃபேக்டரா பார்க்குறேன். இப்ப இருக்கிற யங் யூத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பா. பேசுறதே கிடையாது. மொபைல் ஃபோன்லயே தான் இருக்காங்க.
<laughs>
அது நான் ரெஸ்டாரண்ட்டுக்கே போனா கூட ஆளுக்கு ஒரு ஃபோன்ல தான் இருக்காங்க இப்பலாம்.
இவங்களுக்கு அதுவும் சொல்லுவாங்க. இந்த மொபைல் எப்பவுமே இவர் இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் மொபைல் அவாய்ட் பண்ணிடுறது வீட்ல.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. இம்பார்ட்டன்ட்டு செல்லம்மா இதை கொஞ்சம் பாரேன் அப்படிங்கும்போது பார்ப்பாங்க, பார்ப்போம், அதை பேசுவோம், அதுக்கப்புறம் அதை வச்சிருவோம். இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2 பேருமே பெட்ரூம் போகும்போது ஃபோன் எடுத்துட்டே போக மாட்டோம்.
ம்.
ஓகே.
எங்க ஃபோன் ஹாலில் தான் இருக்கும்.
ஓகே.
ஹால்லயே சார்ஜ் போட்டு ஹால்லயே வச்சிருவோம். அது எந்த காரணத்துக்கு கொண்டு வரவே வராது.
பாருங்க மக்களே, இந்த மொபைல் தான் நம்ம எல்லாரையும் கெடுக்குது. பாத்துக்கோங்க. இந்த லவ் அப்படிங்கிறதுக்கு காரணம்.
இல்ல அப்படியும் சொல்ல முடியாது. அப்படியும் சொல்ல முடியாது. தப்பு அது.
இல்ல, இல்ல. அப்படி கிடையாது. இப்ப இருக்கிற எல்லாருக்குமே அந்த அந்த ரீல் இந்த இந்த ரீல்லயே தான் இருக்காங்களே தவிர்த்து, பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு விஷயம் சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல அந்த அந்த இல்ல அந்த ரீல்ல கூட வந்து ஒரு ஒரு லவ் பாண்டிங்க வந்து கொண்டு வரலாம். எப்படின்னா, ஒரே மொபைல் வச்சுட்டு பார்ட்னர்ஸோட உட்கார்ந்துட்டு 2 பேரும் சேர்ந்து பாருங்க.
எப்படி? வாவ்! பாத்தீங்களா இல்லையா?
ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதிலேயே வந்து தெரிய வந்துரும்.
எவ்வளவு அழகு.
ஓகே, யாருக்கு எது பிடிக்கும், எது பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது.
So cute. செம்ம அழகு.
இப்படி ஸ்க்ரால் பண்ணும்போதுல, செல்லம்மா நிறுத்து செல்லம்மா, அந்த பாட்டு நல்லா இருக்குல்ல, ஏன் ஸ்வைப் பண்ற, வெயிட் பண்ணு.
ம்.
ஓகே, அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ஆமா.
அது 15 செகண்ட் முடியிற வரைக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிலாம் பார்ப்போம்.
ச்சே
இப்போ அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு ஒரு வீடியோ ஸ்டாப் பண்ணுவாங்க.
ம்.
இந்த ஆர்னமென்ட் நல்லா இருக்கே, இந்த செயின் நல்லா இருக்கே. நான் உடனே அத பார்த்துப்பேன்.
ம்.
ஓகே, நல்லா இருக்குதா? எங்க கிடைக்குதோ வாங்கிடலாம்.
ஓ!
இதெல்லாம் தானே ஒரு பாண்டிங்க்கு ஒரு அட்வான்டேஜ்.
அதான் அழகு அது. இப்ப அஸ்வின் இதெல்லாம் பார்த்துட்டு, என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசினே இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாரா என்னைக்காவது?
நெறைய ஃபீல் பண்ணுவான்.
அவன் எங்களோட ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான். உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னுவான். அண்ட் அவன் வந்து சில விஷயம் கத்துக்கிட்டு இருக்கான்.
ம். Okay, okay.
அவங்க அப்பா அடிக்கடி சொல்வாரு, பாரு நான் மம்மி கிட்ட எப்படி இருக்கணும் அதே மாதிரி நீயும் இருந்தினா உன் லைஃப் பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ம். இல்ல உங்கள பார்த்து இப்ப நானே வந்து ஃபீல் பண்றேன். நம்ம நம்ம லைஃப்ப பியூட்டிஃபுல்லா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
டாடி மாதிரி நீ லைஃப் என்ஜாய் பண்ணணும்னா டாடி மம்மி எப்படி பாத்துக்கிறோம் அந்த மாதிரி நீ உன் ஒய்ஃபை பாத்துக்கணும் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அது அவருக்கு மட்டும் இல்ல சார். எல்லா பசங்களுக்கும் நம்ம சொல்றோம். இந்த
கண்டிப்பா,
இல்ல
மாதிரி வந்து இருக்கணும்னு.
கண்டிப்பா.
அவன் அதுக்கும் மேல ஒண்ணு சொல்லுவான், டாடி நீயாச்சும் மம்மியை 2 வேளை சமைக்க வைக்கிற டாடி, நான் என் ஒய்ஃப் அது கூட பண்ண விட மாட்டேன்.
ஆ. <laughs>
டேய்
ஃபுல்லி இந்த ஆர்டர் இந்த இதுதான்.
அவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியாது.
ஓகே. அண்ட் நெறைய விஷயங்கள் இப்ப நம்ம ஃபன்னா பேசிட்டே இருக்கும்போது, நெறைய கமெண்ட்ஸ் நான் வந்து படிச்சிருக்கேன்.
ம்.
ஸோ அதுல 2, 3 கமெண்ட் நான் உங்கள கேட்கிறேன்.
ம். ம்.
அதுல வந்து ஒரு கமெண்ட் என்ன இருந்ததுன்னா, இவர் ரொம்ப கருப்பா இருக்காரு.
ம்.
இவங்க கொஞ்சம் மாநிறமா இருக்காங்க.
ம்.
இது எந்த அளவுக்கு இவங்க இவங்க ஆரம்பிச்ச காலத்துல வொர்க் அவுட் ஆயிருக்கும்.
ம்.
இதுவே ஒரு இதுவா இருந்திருக்காதா? இவங்க மனசு கொஞ்சம் நெடுதலா இருந்திருக்காதா? அப்படிலாம் வந்து பேசுறாங்க.
ஓகே.
ஸோ
இல்ல ஆக்சுவலா அவர் கருப்பா இருக்காருங்கிறத இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது.
நானே சொல்லவே இல்லையே. அது கமெண்ட்ஸ்ல.
இல்ல இந்த கமெண்ட் இல்ல அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது.
ம்.
பொண்ணு பார்க்க வந்த நாள்ல இருந்து அந்த ஒரு விஷயம் என் மைண்ட்ல கிடையவே கிடையாது.
ஆ.
ஏன்னா எனக்கு அவரோட மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
சூப்பர்.
உண்மையிலே சொல்றேன், இந்த தோற்றம், இந்த இளமை, இந்த அழகு எல்லாமே எவ்வளவு நாளைக்கு சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா.
எல்லாமே வந்து காலத்தால மாறக்கூடிய விஷயம்தான்.
ம், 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 ம்.
அந்த அன்பு, அரவணைப்பு, இவரை மாதிரி ஒருத்தர் எனக்கு கிடைக்கவே மாட்டாருங்கிறது என்னோட மைண்ட்லயும் சரி என்னோட மனசுலயும் சரி 200% ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. நான் அதோட தான் வாழறேன், இந்த கலரோட நான் வாழவே இல்லை.
ம். ச்சே! சரியான ஒரு ஆன்சர் இது ஆக்சுவலா. அதே மாரி அடுத்து என்ன, இவங்களுக்கு என்னப்பா YouTubeல ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் துபாயில பெருசா சம்பாதிக்கிறாரு. அத தவிர இவங்க வந்து இங்க காஞ்சிபுரத்துல வந்து நிலம்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
ம். ம்.
இவங்களுக்கு எல்லா பக்கமும் சம்பாத்தியம் வருது. அதனால இவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதனால இவங்க அடிக்கடி 15 நாளைக்கு ஒரு தடவை அவங்க வந்துட்டு போலாம். துபாயில நம்மள மாதிரியாப்பா அப்படி ஒரு கமெண்ட் இருந்தது. இதுக்கு என்ன பதிலா இருக்கு?
உண்மதான் சிஸ்டர். அவங்க சொல்றது உண்மதான். ஸோ எல்லா இடத்துலயுமே வருமானம் வருது.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல செலவு பண்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு இன்கம் இல்லாம செலவு பண்ண முடியாது.
ஆமாமா.
இல்லைங்களா? ஸோ இன்கம் வர்றதுனால அவங்க செலவு பண்றாங்க, அவ்வளவுதான்.
எப்படி ஒரு ஒரு மாசத்துக்கு 1 கோடி 1 crore 2 crores?
இல்ல கம்மியா சொல்றீங்க,
ஒரு ஒரு சைஃபர் ஆட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
கம்மியா சொல்றீங்க.
இல்லைங்க, YouTubeலயே 1 crore சம்பாதிக்கிறீங்களா? சோ
கம்மியா சொல்றீங்கன்றேன்.
சில
அப்ப YouTubeல எப்படி ஒரு 3, 4 crores, 5 crores, 6 crores?
இல்ல அதுவும் கம்மி. இன்னும் ஜாஸ்தியா போங்க.
10
போட்டுக்கோங்க. 50, 100ன்னு போட்டுக்கோங்க. என்ன இப்போ?
யார் என்ன கண்டுபிடிக்க போறா? இல்ல சிஸ்டர்.
ஓகே.
அதாவது என்னன்னா, ஓகே. இப்போ வந்து சோசியல் மீடியா வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் பிளாட்ஃபார்ம் ஆயிப்போச்சு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா.
ம், ம். ம், ம்.
அது உண்மதான். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. எங்கள பொறுத்த வரைக்கும் ஸோ அது வந்து ஒரு கோர் கிடையாது.
ம், ம்.
ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசேஷன்ல நல்ல பொசிஷன்ல நான் இருக்கிறேன். நல்ல சேலரி வந்துட்டு இருக்கு.
ம்.
அதுவே is more than enough.
ம்.
இந்த சோசியல் மீடியாவுக்கு நாங்க வந்தது என்னன்னா, ஒரு எங்களுடைய என்டர்டெயின்மென்ட் கோசரம் தான் நாங்க வந்தோம்.
Okay, okay.
First நாங்க சோசியல் மீடியா வந்தது வந்து டிக்டாக் ஆப்ல தான் வந்தோம்.
ம்.
டிக்டாக் கூட இல்ல, டப்பாஷ் ஆப் தான்டா, அதில தான் வந்தோம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட்டு நாங்க வீடியோ எடுத்து பார்க்கும்போது, நீங்க சொன்னீங்க இல்லையா பிளாக் அதெல்லாம் மாறி அந்த ஃபில்டர்லாம் போட்டு சும்மா பளிச்சுன்னு நாங்களும் ஹீரோ, ஹீரோயின் மாரி சும்மா செம்மையா இருந்தோம்.
<laughs>
ஏய் நல்லா இருக்கே! நம்மளே எடுத்து நம்மளே பார்த்து போட்டுக்கலாம். அந்த மாரி தான் நாங்க உள்ள வந்தோம்.
ஓகே.
அது வந்து நெறைய ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நாங்க இன்ஸ்டாகிராம், YouTubeல வர ஆரம்பிச்சோம். இன்ஸ்டாகிராம், யூடியூப் வந்த பிறகு தான் வந்து அது வந்து கமர்ஷியல். ஸோ இதில வந்து நம்மளுக்கு ரெவென்யூ ஜெனரேட் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சது. பட் அது வந்து எங்க லைஃப்க்கு வந்து அவ்ளோ சப்போர்ட்டான்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் கிடையாது மேக்ஸிமம்.
ஓகே. ம்.
ரெகுலரா டெய்லி போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஏர்னிங் பண்றோம்
ஒரு 1
இல்ல ஓகே.
அப்படின்ற மாதிரி.
crore வரும். ம்.
<laughs> அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே இன்கம் வருது.
<laughs>
ஸோ அந்த இன்கம் மோஸ்ட்லி இவங்களோட டிராவல் எக்ஸ்பென்ஸ்க்கே போதும்னு வச்சுக்கங்களேன்.
ம். ஓ! Okay, okay.
So ஒரு ஒரு மந்த்லி 2 டைம்ஸ் வந்து போயிட்டு வந்தாங்க அப்படின்னா, பிளஸ் அஸ்வினுடைய டே டூ டே எக்ஸ்பென்சஸ் அதெல்லாம் வந்து அவங்க மேனேஜ்.
ஆ. ம். ம்.
இன்னும் வேற மாடுலேஷன் சொல்லணும் அப்படின்னா, இவங்களுடைய எக்ஸ்பென்ஸு, அஸ்வினுடைய expense, Chennai expense, travel expenses, இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே என்னுடைய பாக்கெட்லேருந்து போறது கிடையாது.
ம். ம். ஓகே. இதெல்லாம் வந்து YouTubeஓட இது.
They can manage.
YouTube இல்லைங்க, not only YouTube.
ம்.
YouTube வந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஓரமா வச்சிருங்க, ஓகேங்களா?
ஓகே. ஆ. ஆ.
ஸோ இத்தனை வருஷம் நாங்க என்னென்ன சம்பாதிச்சிருக்காங்க, எப்படி நாங்க சேவ் பண்ணியிருக்கோம், எப்படி எங்கெங்க நாங்க என்னென்ன பண்றோம், ஒரு லிமிட் இருக்கும் இல்லைங்களா?
ம்.
இந்த ஏஜ் வரைக்கும் இந்த பாலிசி நம்ம எடுக்கிறோம், இந்த இந்த இது, ஸோ அந்த மாதிரி கமிட்மெண்ட்டோட நாங்க வந்துட்டோம், ஓகேங்களா?
ம். ம். ம்.
ஸோ இந்த 3 இயர்ஸ் அஸ்வினோட சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட தான்.
ஆமா.
ஓகே, ஓகே.
எப்பவுமே நாங்கள் கமிட்மெண்ட்ஸை பிரிச்சுப்போம். முன்னாடியுமே நாங்கள் சொல்லியிருக்கோம், அவரோட எக்ஸ்பென்ஸ் என்னோடது, என்னோட எக்ஸ்பென்ஸ் அவருது அப்படின்னு.
ம்.
ஸோ இது வரைக்கும் சோஃபார் வந்து அஸ்வினை வந்து அவர் படிக்க வச்சுட்டு இருந்தார் 12th வரைக்கும்.
ம்.
இப்போ ஆஃப்டர் 12th வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 இயர்ஸ் அவனை நான் தான் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன். அவங்க அப்பா கிட்ட நான் அதை சேலஞ்சே வச்சிருக்கேன்.
ஓ! ஓகே.
இந்த 3 இயர்ஸ் என் பையனுக்கும் எனக்கும் எதுவுமே நான் அவங்க கிட்ட இருந்து வாங்க மாட்டேன்.
ஓகே.
கேட்டா கொடுப்பாங்க, அது அந்த மாதிரி கிடையாது நான் சொல்றது.
ம்.
அவங்க கிட்ட வந்து நானும் வந்து இண்டிவிஜுவலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி அவனை வந்து நான் தான் இப்ப டேக் கேர் பண்றேன்.
ம். சூப்பர்.
அவனுக்கு வந்து ரொம்ப காசு கொடுத்து அப்படிலாம் கிடையாது, 10,000க்கு மேல கொடுக்க மாட்டேன்.
ம்.
<laughs>
10K தான் உனக்கு, அது காலி ஆகும் போது எனக்கு நீ கணக்கு சொல்லணும், இந்த மாதிரி தான்.
ம்.
ஸோ அஸ்வின் வந்து அவனுக்கு காசு வேணும்னா எனக்கு தான் ஃபோன் பண்ணுவான்.
ம்.
ஆனா, அவனுடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஓகே இவங்க வந்து அவனுடைய பாக்கெட் மணியா 10,000 குடுப்பாங்க.
ம்.
அது எப்போ செலவாகும்?
இப்ப யோசிப்பாங்க கீழ கமெண்ட்ல வந்து பாக்கெட் மணியே 10,000 அப்படின்னா.
ம். ஆமாங்க.
பாக்கெட் மணி இல்ல
ஆ.
பாக்கெட் மனி மீன்ஸ் அவனுடைய ஃபுட்டு, டிராவலிங்
சிஸ்டர்.
ம்.
ஃபுட்டு.
எல்லாமே இல்லையா?
அப்படிதான் மேடம் கீழ கமெண்ட் போடுவாங்க. பாக்கெட் மணியே ரூ.
<laughs>
10,000 அப்படின்னுவாங்க எல்லாரும் வந்து. ம்.
அந்த மணி எப்போ முடியுதோ, அப்போ வந்து இவங்ககிட்ட அவங்க வந்து கணக்கு சொல்லுவான்.
ம்.
இவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு, அப்புறம் இவங்க டாப் அப் பண்ணுவாங்க.
ம்.
அவன் அந்த மாரி இருப்பாங்க.
ம்.
இங்க இருக்கும்போது சென்னையில. அபுதாபில வரும்போது என்டையர்லி மாறிடுவான்.
ஒரு செட் அவனோட மொபைல் ரீசார்ஜுமே நான் தான் பண்ணுவேன்.
ஓ!
<laughs>
Okay, okay.
அவன் இண்டிவிஜுவலா தான் இங்க இருக்கான். பட் எங்களுக்கு தெரியாம அவனோ, அவனுக்கு தெரியாம நாங்களோ எந்த செலவும் பண்ண முடியாது.
ம். நீங்க தான் கேமரா வச்சிருக்கீங்களே. பையன் என்ன பண்றான்னு பாக்குறதுக்கு தான்.
<laughs>
ஓகே.
<laughs>
சோ வந்து இது எல்லாத்தையுமே ரொம்ப பிளான் பண்ணி நீங்க பண்றீங்க. ஆனா பாருங்க கமெண்ட் எப்படி போடுறாங்கன்னு.
ம். அவங்க போடுவாங்க.
Very bad. <laughs> ம்.
சிஸ்டர் இங்க பாருங்களேன். இத வந்து ஒரு மோட்டிவேஷனா எடுத்துட்டு ஃபாலோ பண்ணா எல்லாருமே சூப்பரா அத வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா, என்ன மாதிரி எல்லாருமே பண்ணலாம்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே கொஞ்சம் இண்டிவிஜுவலா இருக்கணும் தான்.
கண்டிப்பா. ம்.
கொஞ்சம் டிபெண்டன்ட்டா இருந்தோம்னா நமக்கே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிரும். அதனால எங்கன்னா ஒரு இடத்துல இப்ப நிறைய சான்சஸ் இருக்கு. முன்னாடிலாம் சான்சஸ் ரொம்ப கம்மியா இருந்தது. இப்ப நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மள நாமளே வந்துட்டு
நைஸ்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ துபாயில வந்து பார்த்தீங்கன்னா, <clears throat> நம்ம தமிழ் ஹவுஸ் ஒய்ஃப் லேடீஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணாங்க.
ம். ம். ஓ! ஓகே.
அதாவது தமிழ் லேடீஸ் அசோசியேஷன் சொல்லிட்டு. அவங்க ஸ்டார்ட்டிங்ல ரொம்ப கம்மியா தான் இருந்தாங்க. இப்போ வந்து துபாயில வந்து அவ்ளோ பூம் அப் ஆகி ஒரு எல்லாருமே சொன்னா ரெகக்னைஸ் பண்ற ஆர்கனைசேஷனா போயிட்டாங்க. அங்க இருந்த லேடீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஹவுஸ் மேட் தான்.
Nice, nice, nice. Okay, okay.
வீட்லயே இருந்தவங்க. அவங்க இங்க துபாய்க்கு வந்து 3 வருஷம் வெளி உலகமே தெரியாது. மிஞ்சி போனா அந்த குரோசரிக்கு போவோம், இல்ல சூப்பர் மார்க்கெட் போவோம், அந்த மாலுக்கு போவோம்.
ம். ம்.
அவங்க லைஃபே அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
அவங்க வெளியில வந்து அந்த சர்க்கிள் எல்லாம் உள்ள புகுந்து என்னன்னா இப்போ இப்ப இருக்க ஜெனரேஷன் வந்து we have to come out.
ம். யா, ஆமா.
வீட்லயே இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, it is not fair.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து ஸ்டார்ட்டிங்லேருந்தே அப்படிதான்.
ஓகே.
அப்படியே ரொம்ப அவங்க ஃபர்ஸ்ட்டு துபாய்க்கு வரும்போதெல்லாம் வந்து இப்படி தான் வந்தாங்க. அப்படி யாருக்கும் போக மாட்டாங்க. ஐயோ! யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க வீட்ல.
ஓ! காலிங் பெல் அடிச்சாலே ஃபோன் பண்ணுவாங்களா?
ஆமா. லேண்ட்லைன் அடிக்குதுன்னுவாங்க.
<laughs>
அப்படிதான் இருந்தாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்கள வந்து ஜெனரேட் பண்ணிட்டு.
ஓகே. ஓகே. நைஸ். அண்ட் அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம்னா, இவங்க இப்ப வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசா கப்புல்ஸ் யாரும் இல்ல. ஆனா இப்ப ஏகப்பட்ட கப்புல்ஸ் வந்துட்டாங்க. இவங்களுக்கு காம்படிஷன் டஃப் ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிறாங்க. So how is your answer?
இல்ல சிஸ்டர். இது வந்து காம்படிஷனா பார்க்கக்கூடாது. ரொம்ப ஹேப்பியா பார்க்கணும்.
ம்.
காரணம் ஏன் அப்படின்னா, இந்த மாரி நாங்க சோசியல் மீடியால இருக்கும்போது எங்க அப்பாவே வந்து "என்னடா இவ்வளோ வயசாகி போச்சு, ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருக்க, எல்லாம் பார்க்குறாங்க கேவலமா இருக்குதா?"
ம். எவ்ளோ ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு.
அப்படின்னு எங்க அப்பா அப்படி சொல்லியிருந்தாரு இப்போ.
என்ன உங்க டாடி இப்படி சொல்லிட்டாரு?
இப்போ வந்து சொன்னாருன்னு வச்சுக்கங்களேன், நான் வந்து சொல்லுவேன், "நான் மட்டும் ஆடலப்பா, இது பாருப்பா எவ்வளோ பேர் ஆடுறாங்க."
<laughs>
அது ஒரு ஒரு அட்வான்டேஜ் தான் எங்களுக்கு. ஸோ இதில் வந்து காம்படிட்டராக வந்து நாங்கள் எதுவுமே நாங்கள் வந்து பார்க்கல.
Okay, okay.
பட் Welcome, எல்லாருமே வரணும், சோஷியல் மீடியாக்குள்ளே வரணும்.
Okay. Okay. Nice.
அவங்க ஆனா அவ்வளோ திறமைகளை வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாமா. ம்.
இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது.
ம்.
சாரி டு சே this, ஒரு சினிமா பார்க்குற உடைய எஃபெக்டை அந்த 15 செகண்ட் 30 செகண்ட்ஸ் ரீல்ஸில் கொண்டு வராங்க பாருங்க, பியூட்டிஃபுல்ங்க.
கொண்டு ஆமாமா. ம். யா, யா. ம்.
ஸோ முன்னெல்லாம் வந்து ஒரு கேமராமேன்னா ஒரு எக்ஸ் அந்த பர்சனை மட்டும்தான் சொல்லுவாங்க சினி ஃபீல்டில்.
ம். ம்.
டைரக்ஷன்னா ஒரு எக்ஸ் பர்சனை மட்டும்தான் சொல்லுவாங்க. இப்போலாம் வந்து எல்லா கலையும் சேர்த்து அந்த ரீல்ஸில் கொண்டு வந்துட்டு அந்த கேமரால இருந்து அந்த எடிட்டிங்ல இருந்து அந்த எஃபெக்ட்ல இருந்து கொண்டு வந்து, அதாவது நம்ம பார்க்குறவங்க ஆஸ் ஏ வியூவர் அந்த அந்த பேஜுக்கு அடுத்த பேஜுக்கு போக முடியாத அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க பாருங்க.
ம். ஆமாமா.
அதான் ஒரு எவ்வளோ பெரிய டேலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா.
அதாவது நீங்க அப்படி அவங்கலாம் அப்படி பண்ணி நிக்க வைக்கிறாங்க. ஆனா நீங்க 2 பேரும் டான்ஸ் ஆடி எங்கள நிக்க வச்சிருவீங்களே.
<laughs> எங்களால முடிஞ்சது அதுதானே.
அங்க தானே உங்களோட டிஃபரன்ஸ் இருக்கு. அங்க தானே உங்களோட டிஃபரன்சியேஷனே இருக்கு. அண்ட் இன்னொரு பலத்த பெண்களோட கேள்வியா இருக்கு.
ம்.
நீங்க எப்படி அந்த புடவைய அப்படி கேரி பண்றீங்க? அந்த சாரிய வந்து நீங்க வந்து அந்த கட்டும்போது அது மடிப்பு கலையாம அப்படியே வச்சிருக்கீங்களே, அது எப்படி? அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அவ்ளோ சாரி பிடிக்கும்.
அவ்ளோ பிடிக்குமா?
உயிரு.
ஏன்?
அது என்னமோ தெரியல.
<laughs> ம்.
அதுக்கு ஒன் ஆஃப் the reason அதுதான்.
யார் நீங்க தானா reason?
One of the reason நானும் தான் வச்சுக்கங்களேன்.
ஆ ஓகே. இப்ப இன்னொரு விஷயம் இருக்கும். துபாய்ல வந்து குழந்தை படிக்கிறாங்க அப்படிங்கும்போது, அந்த எக்ஸ்பென்சஸ் நாங்க பார்த்த வரைக்குமே நெறைய இருக்கு.
ம்.
ஆமா.
ஸோ ஒரு ஸ்கூல் முடிக்கிறதுக்கு ஒரு 12th standard வரைக்கும் முடிக்கிறதுக்கு எவ்ளோ செலவாகும் ஒரு குழந்தைக்கு அப்படின்னா?
அவ்வளோ இப்போ கால்குலேஷன் பண்றத விட, ஒரு அகாடமிக் இயர் that means ஒரு 1 இயருக்கு வந்து கிரேட் 1ல வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வந்து 12,000 to 15,000 dirhams.
ம். ஆ. ம். ம்.
Almost நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு 3
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.